Hi friends, நம்ம பார்க்க போகிற திரைப்படம் valatty tales of tails. இதை டைரக்ட் பண்ணது தேவன், இது ரைட்டிங் பண்ணதும் தேவன் தான். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கேரக்டர்ஸ் விஜய் பாபு ராயின்ற கேரக்டர் நடிச்சிருப்பார். ஸோ ரகு சுபாஷ் சந்திரன் முக்கியமான கேரக்டரில் ரோஹிணி நடிச்சிருப்பாங்க. சுரேஷ் நடிச்சிருக்காரு. அவங்களாம் கேமியோ ரோல் மாதிரி தான் வருவாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேமிலியில் ஒரு பிராமின் ஃபேமிலியில் ஒரு நாய் இருக்கும், அமலுன்னு ஒரு நாய் இருக்கும். அதுக்கு அதே அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அதே இதில் ராயின்ற ஃபேமிலி இருப்பாங்க. அவங்களுக்கு பையன்லாம் இருப்பாங்க. அந்த நாய் வந்து டாமின்ற நாய் வந்து ராய் வீட்டில் வளர்ப்பாங்க. இந்த நாய்க்கும் அமலுன்ற நாய்க்கும் லவ் வந்துடும். அப்போ இந்த வீட்டில் வந்து இவங்க பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வீட்லேயும் ஈகோவில் இந்த நாயை வந்து இந்த பிராமின் வீட்டு நாய் நாங்கள் மேட்டுக்கு விட மாட்டோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுங்க ஆனால் அந்த ஜாதி மதம் அதெல்லாம் எதுவும் தெரியாமல் ரொம்ப ஹாப்பியாக இருந்து அவங்க மீட் ஆகி அது குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்கும் அந்த அமலுக்கு. இந்த மாதிரி அவங்க எதிர்ப்பு தெரிவித்த நேரத்தில் இவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்து ரோஹிணி வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட தஞ்சம் புகுவாங்க. அவங்க அது வந்து கறின்னு அங்கே ஒரு நாய் இருக்கும். அந்த நாய் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அப்போ ஒரு நாய் பிடிக்கிறவங்க வந்து அதை பிடிச்சின்னு போயிடுவாங்க அந்த அமலுவை. அப்போ இன்ட்ரோல் பிளாக் வரும். அப்புறம் இந்த அமலுவை வந்து காப்பாற்றினாங்களா இல்லையன்றது தான் படத்தோட கதை. அமலு வந்து அப்புறம் கடைசியாக வந்து அது குழந்தை பிறந்ததா இல்லையான்றது தான் மற்றவங்களோட மற்ற இதோட கதை. அந்த கூட்டின்னு போன அந்த நாயை கடத்தின்னு போனவங்க வந்து இல்லீகல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அந்த நாயை பைத்தியக்காரமாகிறது தான் அது அவங்களோட வேலை. ஆனால் அதுலேருந்து எப்படி இவங்க தப்பிக்கிறாங்கன்றது சுவாரஸ்யமான ஒரு கதையாக இருக்கும். ஆனால் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு, அதுதான் ஒரு குறை. மற்றபடி இந்த படம் வந்து டாக்ஸ்களை வச்சு இது பண்ணது ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது. இந்த படம் வந்து குழந்தைங்களோட சம்மரில் பார்க்கலாம். இது டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் கிடைக்குது. இது தற்செயலாக நான் பார்த்த படம் தான். இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் உடனே இது இந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறேன். Thanks friends.